தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது appam. Appam நைவேத்தியம்.
velai நைவைத்தியம்.
சுவாமிக்கு நைவேத்தியம். இன்னும் வந்து அபிஷேகம் எதுவும் பண்ணல நான். அப்போ நைவேத்தியம் பண்ணிட்டேன்னா நம்ம அபிஷேகம் எல்லாம் சீக்கிரம் பண்ணிடலாம். பிரதோஷம் கூட இல்லையா இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இந்த கிளாஸில் தான் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ பச்சரிசி வந்து இது வரைக்கும் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. கால் இது வந்து காலில் அது மேலாக முழுகிற அளவு உளுந்து. இது பச்சரிசினா மேலே வந்து உளுந்து பரப்புனா போல் போட்டுருங்க, அது போதும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து இதை மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் சால்ட்டு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து மையாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சில பேர் இதில் வந்து தேங்காய் பால் சேர்ப்பாங்க, பால் சேர்ப்பாங்க. இவ்வளோதான் சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. பாகு இந்த வெல்லமாக இருந்தால், கட்டி வெல்லமாக இருந்தால் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி ஊற்றுங்க. இது சுத்தமான வெல்லன்றதால அப்படியே நான் சேர்க்குறேன். இதில் வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு, திராட்சை அதெல்லாம் நெய்யில் வறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப திகு திகுதுன்னு காயக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி நல்லா குழி கரண்டியாக எடுத்து அவ்வளோதான், அப்படியே எழும்பி மேலே வரும். பார்த்தீங்கன்னா எழும்பி மேலே வந்திருக்கு இல்லைங்களா. இப்போது அருமையாக முருகப்பெருமானுக்கு பிடித்த appam ரெடி ஆகிடுது. பாரம்பரியமாக இந்த மாதிரி அரைச்சி செய்யுங்க. சில பேர் வந்து மைதா மாவு கரைச்சி விட்டு செய்வாங்க. நல்லா அழுத்த கொடுத்து செவக்க விடக்கூடாது, அந்த வெள்ளை நிறம் அப்படி இருக்கணும். நம்ம ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம வந்து குழந்தைக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் நம்ம செய்கிறது போல், நம்மளை படைச்ச இறைவனுக்கு நம்மளால் என்ன ஒரு வெத்தலை பாக்கு பழமாகட்டும் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம நைவேத்தியம் பண்ணி வைங்க. ரொம்ப அன்பால் கொடுக்குறத, அவன் கொடுத்த பொருளாக செஞ்சு அன்பாக நம்ம இறைவனுக்கு கொடுக்குறோம். இப்போது இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தூக்கி ஏந்தி இப்படி ஊற்றக்கூடாது, கிட்டக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பு உங்களுக்கு அப்படியே கிடக்கும். மிதமான சூடு, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க.
நம்ம ஒரு பிரசாதம் செய்யும்போது இன்னைக்கு பிரசாதம் செய்யணுமே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அந்த பிரசாதத்தோட சுவையே மாறி போயிடுங்க. அன்பா நம்ம ஆஹா இன்னைக்கு வந்து எனக்கு பிரசாதம் செய்யறதுக்கு முருகப்பெருமான் சந்தர்ப்பம் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு உடனே வந்து பிரசாதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணாதீங்க. முதல் பிள்ளையாரை வணங்கிக்கோங்க. அப்பா நான் இன்னைக்கு வந்து உன் தம்பிக்கு பிரசாதம் பண்ண போகிறேன், அதை நல்லபடியாக நான் அப்படி தான் செஞ்சுட்டு தான் வருவேன். எப்போவுமே ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது எல்லா தெய்வங்களுக்கிட்டும் வேண்டிப்பேன். விநாயகருக்கு வேண்டிப்பேன், என் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிப்பேன், எங்கள் அப்பா வீட்டு குலசாமிக்கு வேண்டிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் காளியம்மன், கருமாரியம்மன், வாராகி எல்லார்கிட்டையும், பெருமாள் எல்லார்கிட்டையும் வேண்டிக்கிட்டு அப்புறம் தான் பிரசாதம் செய்யும்போது அதோட சுவையே கூடுங்க. சுவாமிக்குன்னு பிரசாதம் நெய் கூட நான் விடலை. என்கிட்ட சுத்தமான நெய் இல்லை, சுத்தமான நம்ம யூஸ் பண்ண நெய் தான் இருந்தது. அதனால் நெய்யே விடலை. நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் இந்த நெய் இந்த எண்ணெயில் கலந்து விட்டுருங்க. அப்போ எல்லாத்துலேயும் பரவிடும். இதே மாதிரி எல்லா அப்பங்களையும் நம்ம சுட்டெடுக்கலாம். இதை பாருங்கள், 2 appam சுட்டாச்சு. இதை நல்லா வேகட்டும். பெருமானுக்காக செய்கிறோம். இதுக்கு வந்து கார சட்னி சூப்பரான காம்பினேஷனுங்க. இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டெடுக்கலாம். எங்கள் தாத்தாவோட இறுதி காலகட்டத்தில் எங்கள் அப்பா கேட்பாராம், என்னை இப்படியே விட்டுட்டு போறியே அப்படின்னு. அதுக்கு எங்கள் தாத்தா சொல்லுவாராம், உனக்கு முருகன் இருக்கான்டா, அவன் பார்த்துப்பான்டா அப்படின்னு சொல்லுவாராம். அதனால எங்கள் அப்பா எனக்கு முருகா முருகா முருகான்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. சில பேர் வந்து என்னதான் கோயிலுக்கு போகணும்னு நினச்சாலும் முடியாது. ஆனால் அதுக்கு வந்து சுவாமி மனசு வைக்கணும். நீங்கள் நம்ம வரணும், அவன் சன்னதியை மிதிக்கணும் அப்படின்னு முருகன் நினச்சா கண்டிப்பாக நம்ம அவன் பாதத்தை கோயிலுக்கு நம்ம போவோம், நம்ம பாதம் படும். இல்லாட்டினா முடியாதுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். இன்னைக்கு கார்த்திகை தீபம் கண்டிப்பாக நான் வடபழனி போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும் மனசில். அதே போல் அவன் நினச்சி நம்மளை கூப்பிடணும். நம்ம ஆர்வம் மிகுதி ஆக ஆக அவன் நம்மளுக்கு அழைப்பாங்க. அது எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் நமக்கு நல்ல தரிசனம் கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக முருகப்பெருமானுக்கு வெள்ளை appam ரெடி ஆகிடுது. இனி எனக்கு அபிஷேகம் மட்டும்தான். சூப்பராக சிவனுக்கு ஒரு அபிஷேகம், விநாயகர் பெருமானுக்கு மகாவீருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை நைவேத்தியம் வந்து பூஜையும் நிறைவு பண்ணிவிடுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். appam நைவேத்தியம்.